அது டைரக்ஷன் யார் தெரியுமில? டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன். யார்கிட்டையும் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்து கத்துக்கு வராதனால சரியா டைரக்ஷன் வரல. டைரக்ஷன் மேற்பார்வை இருக்கார் ஐயா சேகர் பாபு, அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன். படம் Flop ஆயிடுச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
எந்த கேள்விக்கும் உன்கிட்ட பதில் இருந்திருக்கு? நான் கேட்கறதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா சொல்லுங்க? ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கூடத்தை முடிய, குடிக்க வரல நீ ஏதாவது ஒரு டாஸ்மார்க்க முடியிருக்கியா? நீ நாட்டை எதை நோக்கி நகர்த்திக்கிட்டு போற நீ? கேட்டா நல்லாச்சுங்கிற. பதினஞ்சாவது நாள் அந்த போராட்டத்தை அவசர அவசரம் முடிச்சு விட்டு காலில் சோறு போடுறேன், ரெண்டு லட்ச ரூபா காப்பீட்டுக்கு போடுறேன், செத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்ப அறிக்கையை விட்டு முடிச்சு இந்த நன்றின்னு சோறாக்கி போட்டு அந்த சும்மா இருந்த இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆட வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து கூப்பிட்டு அந்த புதுசா அப்பதான் தச்சு கொண்டாந்துருக்காங்க. அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதான்னு தெரியல, அதுல என்ன எழுதிருக்குன்னே தெரியல. அது டைரக்ஷன் யார் தெரியுமில? டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன். யார்கிட்டையும் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்து கத்துக்கு வராதனால சரியா டைரக்ஷன் வரல. டைரக்ஷன் மேற்பார்வை இருக்கார் ஐயா சேகர் பாபு, அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன். படம் Flop ஆயிடுச்சு. எப்படி அந்த கூலியும் காலி, இந்த கூலியும் காலி, ரெண்டு கூலியும் போச்சு. இது எப்படி இது தங்கச்சி? இதெல்லாம் வந்து ஆட்சியாளனை குறை சொல்லி என்ன என்ன பயன் இருக்கு? ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் செய்யற தவறுக்கு ஆட்சியாளன் பொறுப்பேற்க முடியாதுங்கிறப்ப அந்த ஆட்சியாளனை அந்த அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்கள் தான்டா பொறுப்புங்கிற. என் மக்கள் செய்த பிழை அதான் அனுபவிக்கிறோம், அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஆளுநரோட கருத்துக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு இருக்கு. இப்போ பெண்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத மாநிலமா இருக்குன்னு சொல்றதா இருக்கட்டும், பள்ளி கல்வியில ரொம்ப பின்தங்கி போறோம்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. சனாதனம் தொடர்பாகவும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கனிமொழி வந்து பெண்களுக்கு நல்லா வாழ இருக்கிற மாநிலமா தான் இருக்கு, முதல் பத்து மாநிலத்துல கூட நான் தமிழ்நாடு வராத போது நீங்க ஏன் குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் அப்படி எல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு பள்ளி கல்வி.
இல்ல இல்ல அதிகாரத்தில் இருக்க ரெண்டு பேரும் அப்படி கிள்ளி கிள்ளி விளையாடுறதானே தங்கச்சி. ஆளுநர் ஆளுநர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்வியில பின்தங்கி இருக்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறதா? நீங்க ஆட்சி செய்யற பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலங்களில் பெண்களுக்கு, மணிப்பூர்ல என்ன நடந்தது? நடுச்சாலையில நிர்வாணமா பெண்ணை நடக்க வச்சு வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்தனவங்க தானடா நீங்க. நீ என்ன வைக்கிற? நீ எத்தனாயிரம் பெண்களை நீங்க வன்புணர்வு குஜராத் மணிப்பூர்ல செஞ்சீங்க, எவ்வளவு படுகொலை செஞ்சீங்க? நீங்க ஆள்ற மாநிலங்களில் ஒரு ஒரு தாழ்ந்த சாதிக்கார பையன் உயர்ந்த சாதி பெண்ணை காதல் கட்டி வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணி கொல்ற எத்தனை காட்சிகள். சூவை நக்குங்கிறது, சூளை தண்ணி ஊற்றி குடிங்கிறது, எவ்வளவு இழிவு பண்ணுவீங்க நீங்க?
நீங்க மனித குல பகைவர்கள். நீங்க வந்து இந்த மாநிலத்துல சொல்லுங்க, அது நாங்க பேசுறோம். அதே மாதிரி அம்மையார் கனிமொழி அவர்கள் பாதுகாப்பு பா உங்களுக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, காவல்துறை எப்படி துப்பாக்கியோட வருது? எங்க அக்கா தங்கச்சிக்கு இருக்கா? அதான் பேச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.